அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எழுச்சி தமிழருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் கூறும் வகையில் திமுகவில் விசிகவிற்கு பன்னெண்டு தொகுதிகளா? தொல் திருமாவளவன் அவர்கள் தலித்தியவாதி, தலித்திய கட்சியை உருவாக்கியவர். தமிழகத்தில் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அரசியல்வாதி என பெயர் பெற்றாலும் கூட தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவர் அனைத்து மக்களுக்குமான கட்சியாக மெருகேற்றி வருகிறார். ஒரு காலத்தில் தலித்திய கட்சி என விடுதலை சிறுத்தைகள் கட்சி முத்திரை குத்தப்பட்டிருந்தது. மேலும் தொல் திருமாவளவன் அவர்களையும் தலித்திய அரசியல்வாதி என்றே கூறி வந்தார்கள். ஆனால் தற்பொழுது திருமாவளவன் அவர்கள் அனைவருக்குமான அரசியல்வாதியாகவும் தமிழகத்திலேயே சமூக நீதி பேசக்கூடிய ஒரு அரசியல்வாதியாகவும் போற்றப்படுகிறார். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி இன்று அவர் தனது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவரான திரு கமல்ஹாசன் அவர்கள் தங்கமுலாம் பூசப்பட்ட ஒரு கிலோ வெள்ளி மாலையை அவருக்கு பரிசாக அளித்திருந்தார். மேலும் திமுக தரப்பிலிருந்தும் வாழ்த்துக்கள் கூறப்பட்டிருந்தாலும் கூட அனைத்து கட்சி தரப்பிலிருந்தும் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்த வண்ணம் இருந்து வருகிறார்கள். மேலும் திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் வெளியேறாது என ஏற்கனவே தொல் திருமாவளவன் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற்றுள்ளது. திமுக கூட்டணியில் தங்களுக்கு பன்னெண்டு தொகுதிகள் வேண்டும் என தொல் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து பிடிவாதமாக கூறி வருகிறார். அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் தற்பொழுது பதினைந்து கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் வரும் நாட்களில், அதாவது தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பல கட்சிகள் மேலும் திமுக கூட்டணியில் இணையலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. அப்படி பல கட்சிகள் திமுக கூட்டணியில் இணைந்தால் திமுக கூட்டணியில் தொகுதிகளை கூட்டணி கட்சிகள் கேட்கும் அளவிற்கு பிரித்து கொடுக்க இயலாது என்பதே உலகறிந்த உண்மை. திருமாவளவன் பன்னெண்டு தொகுதிகளை கேட்டாலும் பன்னெண்டு தொகுதிகள் கிடைக்குமா என்பதும் கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலின் பொழுது ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் இரண்டு பொது தொகுதிகள், நான்கு தனி தொகுதிகள். அதில் இரண்டு பொது தொகுதிகளிலும் இரண்டு தனி தொகுதிகளிலும் வெற்றி பெற்று நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ள கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது நான்கு தொகுதிகளை திருமாவளவன் அவர்கள் திமுகவிடம் கேட்டிருந்தார். அதில் இரண்டு தனித்தொகுதிகள், இரண்டு பொது தொகுதிகள். ஆனால் திமுக ஒதுக்கியதோ வெறும் இரண்டு தனித்தொகுதிகள் மட்டுமே. அந்த இரண்டு தனித்தொகுதிகளிலும் திருமாவளவன் மற்றும் துரை ரவிக்குமார் போன்றவர்கள் வெற்றி பெற்று எம்பிக்களாக இருந்து வருகிறார்கள். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் தன்னை தரம் உயர்த்தி கொண்டுள்ளது. மேலும் பானை சின்னத்தை நிரந்தர சின்னமாகவும் பெற்றுக்கொண்டு விட்டார்கள். வரும் தேர்தலில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருப்பதால் தங்களது கட்சியினுடைய மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அவர்கள் பன்னெண்டு தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். ஒருவேளை பத்து அல்லது எட்டு தொகுதிகள் கொடுத்தாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒப்புக்கொள்ளும் என்று கூறப்பட்டு வருகிறது. ஒன்று, எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும், இல்லையேல் எட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற வேண்டும். இது இரண்டும் பெற்றால் மட்டுமே மீண்டும் அக்கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நிலைநிறுத்தப்படும். எனவேதான் திருமாவளவன் அவர்கள் பன்னெண்டு தொகுதிகளை கேட்டு வருகிறார். தங்களுக்கான விருப்ப தொகுதிகளையும் தேர்வு செய்து இருபத்தைந்து தொகுதிகளாக திமுகவிடம் அளித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் திமுக பன்னெண்டு தொகுதிகளை ஒதுக்குமா என்று கேள்விக்குறி இருந்து வருகிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளிலேயே தற்பொழுது அதிக வாக்கு வங்கியை கொண்டுள்ள கட்சிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒன்றாக இருந்து வருகிறது. காங்கிரசுக்கு அடுத்த இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுப்பதில் திமுகவிற்கு ஆட்சேபனை ஏற்படும் என்றாலும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவர்கள் தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் கேட்கும் தொகுதிகளில் ஒன்று இரண்டை குறைத்துவிட்டு மீதி தொகுதிகளை கொடுத்து விடுவார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து குறைவான தொகுதிகளில் போட்டியிடுமா என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. இதே கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகளும் தங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டு வருகிறார்கள். இதே போன்று மக்கள் நீதி மய்யம் மற்றும் மறுமலர்ச்சி திமுகவும் அதிக தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். அவை அனைத்தும் கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.